அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அகீதா அடிப்படையில் நம்பிக்கைகள் சம்பந்தமாக தொடராக நாம் அறிந்து வருகிறோம். அதில் இந்த வகை இந்த காணொலி பாகம் பதினாலு தவ்ஹீத் அல் அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்பதை பற்றிய காணொலி. இதுல அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்பதன் பொருள் அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள் மற்றும் பண்புகள். ஓகேயா? சரி, இதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயம் நூத்தி பதினோரா நூத்தி பத்தாவது வசனத்துல கூறுகிறான், அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள், நீங்கள் எப்படி அழைத்த போதும் அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளது என்றும் கூறுவீராக. உமது தொழுகையை சப்தமிட்டும் செய்யாதீர், மெதுவாகவும் செய்யாதீர், இவ்விரண்டுக்கும் இடைப்பட்ட வழியை தேடுவீராக. இது ஒரு வசனம். அடுத்து அல்லாஹுவை பற்றிய பல தவறான புரிதல்கள் முஸ்லிம்களிடமும் முஸ்லிம் அல்லாதவர்களிடமும் இருக்கின்றது. அதை பற்றி நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ளணும். அல்லாஹ்வின் இலக்கணங்களாக அவன் தன்னை பற்றி கூறக்கூடிய செய்திகள், அவற்றின் விளக்கங்கள் மற்றும் முஸ்லிம்களிடம் உள்ள தவறான பதில்கள் ஆகியவற்றை இப்போது நம்ம பார்ப்போம். அல்லாஹ் ஒருவனே இறைவன், அல்லாஹ் ஒருவன் என கூறுவீராக என்று அல்லாஹ் நூத்தி பன்னிரெண்டாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனம். அடுத்து அவனை தவிர அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டது, எனவே படைப்புகள் வேறு படைத்தவன் வேறு என்பதை நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ளணும். அதாவது சூபி பேசுபவர்கள் இறைவனை எங்கும் நிறைந்தவன் என படைப்புகள் படைத்தவனின் அம்சம் படைப்புகளில் இருக்கும் படைத்தவனை உள்ளத்தால் அறிவதே மெய்ஞானம் என போதிக்கின்றார்கள். இதுவும் மிக மிக தவறான ஒன்று. இந்த கொள்கை இஸ்லாத்திற்கு நேர் எதிரான ஒன்று. அல்லாஹுவிற்கு முன் பின் என எதுவுமே கிடையாது. அல்லாஹ்விற்கு முன் என ஒரு நிலையே இல்லை. இந்த கோணத்தில் ஒரு முஸ்லிம் ஒருபோதும் சிந்திக்கவே கூடாது. அவனே முதலாமானவன், முடிவானவன், வெளிப்படையானவன், அந்தரங்கமானவன், ஒவ்வொரு பொருளையும் அவன் அறிந்தவன். இது ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் மூணாவது வசனம். அல்லாஹ்வே சிறந்தவன், நிலையானவன் என்றும் கூறுவீராக. இருபது எழுபத்தி மூணு. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்றும் கூறுவீராக. இது ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. எனவே அல்லாஹ்வை பற்றி முதலில் உறுதியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். Thanks for.